உலகே உன் கோயில், ஒன்றே உன் தேவன், மூன்றெழுத்தில் என் மூச்சிருக்கும், அது முடிந்த
அவர் எப்படி கடமைன்னு முடிச்சார் பாருங்க.
ஆ.
கடமை மூன்று எழுத்து, புரியுதா?
பின்னாலும் பேச்சிருக்கும், உள்ளம் என்றொரு ஊர் இருக்கும், நாடாளும் வண்ணமயில் காவியத்தில் நான் தலைவன், நாட்டில் உள்ள
ஆ க ஓ! ஆமா, ஆமா, ஆமா. சூப்பருங்கய்யா. இது சொல்லுங்கய்யா. இத பத்தி இன்னும் சொல்லுங்கய்யா. ஆ.
பாடுறது கொஞ்சம் கஷ்டம், ஏன்னா ஸ்கேல் ஜாஸ்தி.
ஆமா.
அடிமைகளில் ஆயிரத்தில் நான்
ஆனா அந்த ஸ்கேல நீங்க இன்னும் எப்படிங்கய்யா அது ரொம்ப
கஷ்டம்தான் கஷ்டம்தான் இருந்தாலும் நம்ம கஷ்டப்பட்டு பாடணும் அப்படிங்கிற ஒரு வெறியில் பாடுறது.
ஒருவன், மாளிகையே அவள் வீடு, மரக்கிளையில் என்
அதுதான்.
சூப்பருங்கய்யா. அதான் அதான் அந்த ஸ்கேல் நீங்க சொல்லும்போது தான் அது தெரியுது.
கூடு, வாடுவதே என்
அது ரொம்ப ஹை பிட்ச்
ஆமாம்,
பாடு,
அது actually.
high pitch High
ஆ.
இதில் நான் அந்த
பிச்சு பாடும்போது கஷ்டமாக இருக்கும்.
ம்.
மான் நெஞ்சில் நாடுவதெங்கே
ஆனால் ஸ்டேஜில் வந்து ஜனங்கள்லாம் பார்த்தோன்னே ஒரு வெறி வந்துடும்,
ம்.
கூடு.
பாடுதான்.
மாலை நிலா ஏழை என்றால் வெளிச்சம் தர மறுத்திடுமாம், உனக்காக ஒன்று எனக்காக ஒன்று ஒருபோதும் தெய்வம்
இது வந்து மீனவர்களுக்காக பா மீனவர்களை பாராட்டி பாடிய பாட்டு இல்லையா?
லாஸ்ட் டைம் நீங்க மீனு குடுத்தாங்கன்னு சொன்னீங்கல்ல.
கொடுத்ததில்லை, கொடுத்ததெல்லாம்
ஆ போன இதில் நான்
ஆ.
கொடுத்தான் அவன்
பாடி மீன் கொடுத்தாங்கன்னு சொன்னேன்ல, அது மாதிரி
ம்.
யாருக்காக கொடுத்தான்,
மீனவர்கள் குப்பத்தில் எல்லாம்
ம்.
ஒருத்தருக்கா கொடுத்தான்.
இந்த பாட்டு கட்டாயம் பாடுவேன்.
ம்.
THIRUMAGAL TV பல்சுவைகள் படைக்கும் பாசறை.
இப்ப நம்ம அந்த காலத்து தத்துவ பாடல்கள் பார்த்தீங்கன்னா, அ mgr ஐயா அவங்களுக்கு வந்து நெறைய தத்துவ பாடல் இருக்கு. ஸோ உதாரணத்துக்கு சொல்லணும்னா, இப்போ மூன்று எழுத்து அப்படின்னு சொல்லிட்டு, இப்போ அவர் மாரி mgr. ஸோ அந்த மாரி அவருக்கு நெறைய பாடல்கள் இருக்கு. அந்த மூன்று எழுத்து அதில ஒரு பாடல்கள் வந்து நீங்க பாடி மக்களுக்கு இது பண்ணுங்கய்யா.
இந்த பாட்டு பாடும்போது mgr வந்து உண்மையிலேயே டிஎம்கேல இருந்தார், டிஎம்கேல இருந்தார்.
ஓ! டிஎம்கேல இருந்தார். ஆ.
அப்போ வந்து அவர் மனசுக்குள்ளே டிஎம்கே தானே இருக்கும்.
ஆமா.
அதை நினச்சிக்கிட்டு தான் வந்து இந்த பாட்டை எழுதுனாங்க.
ஓகே.
அந்த பாட்டு பாடினார்.
ஆ.
நல்ல ஹிட் ஆச்சு, நல்ல ஹிட் ஆச்சு, நல்ல ஹிட் ஆச்சு.
ம். ஆ. ஆ.
நான் பாட்டை பாடுறேங்க.
ஆ பாடுங்கய்யா.
மூன்றெழுத்தில் என் மூச்சு இருக்கும், அது முடிந்த பின்னாலும் பேச்சு இருக்கும், உள்ளம் என்றொரு ஊர் இருக்கும், அந்த ஊருக்குள் எனக்கு ஒரு பேர் இருக்கும், கடமை அது கடமை, கடமை அது கடமை. அந்த மூன்றெழுத்தில் என் மூச்சு இருக்கும், அது முடிந்த பின்னாலும் பேச்சு இருக்கும், உள்ளம் என்றொரு ஊர் இருக்கும், அந்த ஊருக்குள் எனக்கு ஒரு பேர் இருக்கும், கடமை அது கடமை, கடமை அது கடமை.
பதவி வரும் போது பணிவு வர வேண்டும், துணிவும் வர வேண்டும் தோழா. பாதை தவறாமல் பண்பு குறையாமல் பழகி வர வேண்டும் தோழா. பதவி வரும் போது பணிவு வர வேண்டும், துணிவும் வர வேண்டும் தோழா. பாதை தவறாமல் பண்பு குறையாமல் பழகி வர வேண்டும் தோழா. அன்பே உன் அன்னை, அறிவே உன் தந்தை, உலகே உன் கோயில், ஒன்றே உன் தேவன். மூன்றெழுத்தில் என் மூச்சிருக்கும், அது முடிந்த பின்னாலும் பேச்சிருக்கும். உள்ளம் என்றொரு ஊர் இருக்கும், அந்த ஊருக்குள் எனக்கு ஒரு பேர் இருக்கும். கடமை அது கடமை, கடமை அது கடமை.
சூப்பருங்க ஐயா. இந்த பாட்டு வந்து எ- ஆ சொல்லுங்க ஐயா, சொல்லுங்க.
அவர் எப்படி கடமைன்னு முடிச்சார் பாருங்க.
ஆ.
கடமை மூன்று எழுத்து, புரியுதா?
ஆ க- ஓ ஆமா ஆமா ஆமா, சூப்பருங்க ஐயா. இது சொல்லுங்க ஐயா, இதை பத்தி இன்னும் சொல்லுங்க ஐயா.
அதாவது மக்கள் வந்து சில பேர் நீங்கள் வந்து கட்சி பாட்டு மாதிரி பாடுறீங்க, இதை பற்றி பாடுறீங்க அப்படின்னு அதை சொல்லிட அந்த பேர் வந்துடக்கூடாதுங்கிறதுக்காகவே அப்படி பின்னாடி கடமை அது கடமைன்னு.
ம். ஓ! ஆ.
ஆமாம், கடமை தான் சொல்கிறாரு அப்படின்னு பேர்.
<laughs>
இதெல்லாம் ரொம்ப புத்தி கூர்மையாக யோசித்து பாடின பாடல்கள்.
ஆ. ஆ, அப்பவே அது அந்த அளவுக்கு யோசிச்சு.
ஆமாம், ஒரு சொல்லிடக்கூடாது யாராவது சென்சாரில் கட் பண்ணிவிடுவான்.
ஆ, ஆ. ஓ! Okay, okay. இத இத பத்தின அனுபவங்கள் இன்னும் சொல்லுங்க ஐயா. இந்த பாட்டுக்கு.
அதான் இந்த இந்த மாதிரி பாட்டெல்லாம், இந்த பாட்டெலாம் கல்யாண கச்சேரியை விட கோயில் கச்சேரி, ரோடு கச்சேரியில் இல்லை இறங்கி பாடுவேன்.
ம். ம். ஆ. ஆ. <laughs> அப்ப என்ன மக்களோட அந்த இது எப்படி இருக்கும்?
மக்களா ஐயோ எல்லாம் வந்து வந்து கட்டி பிடிச்சிப்பாங்க, கட்டி பிடிச்சாங்க.
<laughs> ம்.
அப்படி நான் சொல்லியிருக்கேன்ல ஏற்கனவே, mgr தான் அடி போய் அடி கட்டி பிடிச்சிக்கிட்டு பிடிச்சிக்கிட்டு இருந்தேன்.
ஆமா, ஆமா, ஆமா. <laughs>
சந்தோஷமாக இருக்கும், ஜாலியாக இருக்கும்.
ஆ.
இறங்கிடுவான், கூட்டத்துக்குள்ளேயே போய் பாடுவேன். ஆமாம், நல்லா இருக்கும், ஜாலியாக இருக்கும்.
கூட்டத்துக்குள்ளே போய். சூப்பர். இதுக்கு எதனா எதிர்ப்பு எதனா வந்துச்சா?
வராது. இன்னொன்று தெரியுமா,
வராது. ம்.
mgr பாட்டு பாடி அதை எது எதிர்த்தாங்கன்னா கால சண்டை வந்துடும்.
ஓ!
ஏன்னா எல்லோரும் mgr பாட்டு பாடி கேட்டுக்கிட்டு இருக்கும்போது நீ என்ன இந்த பாட்டு mgr பாட்டு இப்படி பாடுறேன்னு எவனா சொல்லிட்டான்னா அவன் சேர்த்தான்.
ஐயோ!
ரசிகர்கள் வெறியர்கள்.
ஆ. இருந்தாலும் அந்த காலத்து ரசிகர்கள் அந்த காலத்து ரசிகர்கள் தான்யா.
இந்த காலத்து ரசிகர்கள் ரசிகர் தான். இந்த காலத்தில் கை தட்டிட்டு உட்காந்துருவாங்க.
சும்மா கை தட்டிட்டு விட்டுறாங்க. ஆனா வெறியர்களா இருந்திருக்காங்க அப்ப. ஐயா இப்போ அடுத்த பாடல். அடுத்த பாடல் என்ன மாதிரியான பாடல்?
இந்த பாட்டு இந்த பாட்டு mgr பாட்டு தான், ஆயிரத்தில் ஒருவன் படத்தில்.
ம். ம்.
அதில் ஜெயலலிதா jodi, அவங்க நல்லா மகாராணி அந்தஸ்து, இவர் சாதாரண தொழிலாளி மாதிரி.
ம், ம். ம். ஓகே.
ரெண்டு பேரும் ஒருத்தர் விரும்புகிறாங்க.
ம்.
ஆனால் இவர் வந்து நீங்கள் எங்கே நான் எங்கே, அதனால் நம்ம இது சரியாக இருக்குமா அப்படிங்கிற மாதிரி அவருக்கு கொஞ்சம் டவுட்டு.
ம். ம். ஓகே.
அதை வந்து பாட்டில் வந்து சொல்கிறார்.
ஆ, ஆ, ஆ.
இந்த பாட்டில் அருமையான பாட்டு.
சரிங்கய்யா.
ஓடும் மேகங்களே ஒரு சொல் கேளீரோ, ஓடும் மேகங்களே ஒரு சொல் கேளீரோ, ஆடும் மனதினிலே ஆறுதல் தாரீரோ, ஆடும் மனதினிலே ஆறுதல் தாரீரோ, ஓடும் மேகங்களே ஒரு சொல் கேளீரோ. நாடாளும் வண்ணமயில் காவியத்தில் நான் தலைவன், நாட்டில் உள்ள அடிமைகளில் ஆயிரத்தில் நான் ஒருவன், மாளிகையே அவள் வீடு மரக்கிளையில் என் கூடு, வாடுவதே என் பாடு, இதில் நான் அந்தமான் நெஞ்சை நாடுவதெங்கே கூறு. ஓடும் மேகங்களே ஒரு சொல் கேளீரோ.
வேற மாரி ஐயா, வேற மாரி. இது இது எப்படிங்கய்யா? இதோட அந்த மேடை அனுபவங்கள்லாம் எப்படி?
ஆ இந்த பாட்டும் ஆனால் நல்ல பாட்டு, பாடுறதுக்கு கொஞ்சம் கஷ்டம், ஏன்னா ஸ்கேல் ஜாஸ்தி,
ஆ. ஆமா. ஆனா அந்த ஸ்கேல நீங்க இன்னும் எப்படிங்கய்யா அது ரொம்ப
கஷ்டம்தான் கஷ்டம்தான் இருந்தாலும் நம்ம கஷ்டப்பட்டு பாடணும் அப்படிங்கிற ஒரு வெறியில் பாடுறது அதுதான்.
ஓ! சூப்பருங்கய்யா. அதான் அதான் அந்த ஸ்கேல் நீங்க சொல்லும்போது தான் அது தெரியுது. அது ரொம்ப ஹை பிட்ச் அது actually.
ஆமாம், high pitch high pitch பாடும்போது கஷ்டமாக இருக்கும்.
ஆ. ம்.
ஆனால் ஸ்டேஜில் வந்து ஜனங்கள்லாம் பார்த்தோன்னே ஒரு வெறி வந்துடும் பாடுதான்.
ம். சூப்பருங்கய்யா, சூப்பருங்கய்யா.
அதே மாதிரி பார்த்தால் பசி தீரும், இதே மாதிரி தான்
ம். ம். ம், ம்.
சிவாஜிக்கு சிவாஜி மேலே ஒரு குற்றம் சுமத்துற மாதிரி ஒரு சீனு.
ம், ம், ம்.
ஆனால் சிவாஜி நிரபராதி,
ஆ.
நான் வந்து எந்த தப்பும் பண்ணல, ஆனால் என் மேலே தப்பு வருதே அப்படின்னு மனசு வருத்தப்பட்டு பாடுவார் அந்த பாட்டு.
ஆ. ஆ. ஓகே. ஆ, சரிங்கய்யா.
உள்ளம் என்பது ஆமை, அதில் உண்மை என்பது ஊமை. சொல்லில் வருவது பாதி, நெஞ்சில் தூங்கி கிடப்பது நீதி. சொல்லில் வருவது பாதி, நெஞ்சில் தூங்கி கிடப்பது நீதி. உள்ளம் என்பது ஆமை, அதில் உண்மை என்பது ஊமை. தெய்வம் என்றால் அது தெய்வம், அது சிலை என்றால் வெறும் சிலைதான். தெய்வம் என்றால் அது தெய்வம், அது சிலை என்றால் வெறும் சிலைதான். உண்டென்றால் அது உண்டு, இல்லை என்றால் அது இல்லை, இல்லை என்றால் அது இல்லை. உள்ளம் என்பது ஆமை, அதில் உண்மை என்பது ஊமை. தண்ணீர் தணல் போல் எரியும், செந்தணலும் நீர் போல் குளிரும். தண்ணீர் தணல் போல் எரியும், செந்தணலும் நீர் போல் குளிரும். நண்பனும் பகை போல் தெரியும், அது நாட்பட நாட்பட புரியும், நாட்பட நாட்பட புரியும். உள்ளம் என்பது ஆமை, அதில் உண்மை என்பது ஊமை. சொல்லில் வருவது பாதி, நெஞ்சில் தூங்கி கிடப்பது நீதி. சொல்லில் வருவது பாதி, நெஞ்சில் தூங்கி கிடப்பது நீதி. உள்ளம் என்பது ஆமை, அதில் உண்மை என்பது ஊமை.
சூப்பருங்க ஐயா. இந்த பாட்டை கேட்டு எத்தனை பேர் அழுதுருக்காங்க ஐயா?
அதாம்மா, அதாவது செய்யாத தப்புக்கு தண்டனை வந்துடும் நம்மளை சொல்லுவாங்கல்ல.
ம்.
அப்போ வந்து இந்த பாட்டு பாடினா நம்ம தப்பே பண்ணல, ஆனால் நம்ம மேலே தப்பு வந்துச்சு அப்படிங்கிற மாதிரி ஒரு மனசுக்கே ஒரு சாந்தி.
ம். இப்போ நிறைய அதாவது பிற மொழி பாடல்கள், இப்போ இந்த ஹிந்தி அந்த மாதிரி பாடல்கள் இருக்கு இல்லைங்கய்யா. ஸோ அது நீங்கள் நிறைய மேடைகள் அந்த காலத்துலலாம் பாடியிருக்காங்கன்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கோம். ஸோ நீங்கள் அந்த மாதிரி பாடல்கள் பாடியிருக்கீங்களா?
அந்த மாதிரி பாட்டெல்லாம் நான் நிறைய கேட்டிருக்கேன், ரசிச்சிருக்கேன்.
ம். ம், ம்.
ஆனால் பாடணும்னு விரும்பலை, ஆசைப்படலை.
ம், ம்.
ஏன்னா நான் பேசிக்காக சொன்னல tms சிங்கர் சொல்லி, அதனால் tms ஹிந்தியில் பாடலை அப்படிங்கிறதுனால நான் பாடலை அப்படி இல்லை.
ம், ம், ம். ஆ, ஆ.
நம்ம தமிழ்லேயே லட்சக்கணக்கான பாடல்கள் இருக்குது, நிறையா இருக்குது. அப்புறம் ஏன் அது பாடணும்னு அதனால ஹிந்தி பாட்டெலாம் நல்லா இல்லைன்னு சொல்ல நான் விரும்பலை.
ம். ம், ம். விரும்பல.
இந்த பாடல்லே நம்ம நிறைய இருக்குது, பாடலாம்.
நம்ம tamil மொழியிலே நம்ம க-
tamil மொழியே நிறையா பாட்டு பாடலாம். mgr பாடியிருக்காரு, சிவாஜிக்கு பாடியிருக்காரு, அந்த பாட்டுகளே பாடலாம் அப்படின்னு இது.
ம், ம், ம். சரி, சரிங்கய்யா, சூப்பருங்கய்யா. ஸோ நம்ம இப்போ அடுத்த பாட்டு என்னங்கய்யா?
அடுத்த ஒரு அடுத்த பாட்டு வந்து பணக்கார குடும்பம்.
ம். ஆ.
இந்த படத்தில் mgr வந்து mgr பாடின பாட்டு.
ஆ.
தனக்கு கல்யாணம் ஆக போகுதுன்னு நினச்சிக்கிட்டு சந்தோஷமாக இருப்பார்.
ம்.
அதில் கொஞ்சம் பிரச்சனை வந்து கல்யாணம் நின்று போயிடும்.
ஓ.
அந்த சமயத்தில் பாடுற பாட்டு அந்த பாட்டு ரொம்ப நல்ல பாட்டு.
ம். ஆ. ம். சரிங்க.
பல்லாக்கு வாங்க போனேன் ஊர்வலம் போக, நான் பாதியிலே திரும்பி வந்தேன் தனிமரமாக. பல்லாக்கு வாங்க போனேன் ஊர்வலம் போக, நான் பாதியிலே திரும்பி வந்தேன் தனிமரமாக. மல்லிகை பூ வாங்கி வந்தேன் பெண்ணுக்கு சூட, மல்லிகை பூ வாங்கி வந்தேன் பெண்ணுக்கு சூட, அதை மண் மீது போட்டு விட்டேன் வெயிலில் வாட, வெயிலில் வாட. பல்லாக்கு வாங்க போனேன் ஊர்வலம் போக, நான் பாதியிலே திரும்பி வந்தேன் தனிமரமாக. மணமேடை போடச் சொன்னேன் மங்களமில்லை, மணமகளை காண வந்தேன் குங்குமமில்லை. மணமேடை போடச் சொன்னேன் மங்களமில்லை, மணமகளை காண வந்தேன் குங்குமமில்லை. காதலுக்கே வாழ்ந்திருந்தேன் கற்பனை இல்லை, கல்யாணம் கொள்வது மட்டும் என் வசமில்லை, என் வசமில்லை. பல்லாக்கு வாங்க போனேன் ஊர்வலம் போக, நான் பாதியிலே திரும்பி வந்தேன் தனிமரமாக.
சூப்பருங்க ஐயா. இந்த பாடல் நீங்க எங்க இது மேடையில இந்த பாடல்களுடைய அனுபவம்?
மேடையில் பாட முடியாது, ஏன்னா கல்யாணம் நின்று போன மாதிரி இந்த பாட்டு இல்லையா, அந்த அந்த மாதிரி பாட்டை நம்ம போய் பாடினோம்னா நிறுத்துன்றுவாங்க.
ஆ, அதான் யோசிச்சேன். ஆமா, ஆமா, ஆமா. ஆ. ஆமா. <laughs> ஆ.
இந்த பாட்டு எப்படின்னு கேட்டிங்கன்னா, விவசாய மீனவர்களை பற்றி பாடின பாட்டு தான்.
ம், ம்.
நல்ல பாட்டு.
ம்.
அவங்களுக்கு வந்து அவங்களுடைய வாழ்க்கை ரொம்ப கஷ்டமான நிலைமை, கஷ்டப்பட்டு உழைக்கிறாங்கல்ல, அதுக்காக ஒரு பாட்டு,
ஆமா, ஆமா. ம், ம். ம், ம்.
தத்துவ பாடல் தான்.
ம். ஓகே. அப்ப தத்துவ பாட்டுனா சூப்பர்யா.
கொடுத்ததெல்லாம் கொடுத்தான், அவன் யாருக்காக கொடுத்தான்? ஒருத்தருக்கா கொடுத்தான், இல்லை ஊருக்காக கொடுத்தான். கொடுத்ததெல்லாம் கொடுத்தான், அவன் யாருக்காக கொடுத்தான்? ஒருத்தருக்காக கொடுத்தான், இல்லை ஊருக்காக கொடுத்தான். ஒருத்தருக்காக கொடுத்தான், இல்லை ஊருக்காக கொடுத்தான். மண் குடிசை வாசல் என்றால் தென்றல் வர வெறுத்திடுமா? மாலை நிலா ஏழை என்றால் வெளிச்சம் தர மறுத்திடுமா? உனக்காக ஒன்று எனக்காக ஒன்று ஒரு போதும் தெய்வம் கொடுத்ததில்லை. கொடுத்ததெல்லாம் கொடுத்தான், அவன் யாருக்காக கொடுத்தான்? ஒருத்தருக்காக கொடுத்தான், இல்லை ஊருக்காக கொடுத்தான். ஒருத்தருக்காக கொடுத்தான், இல்லை ஊருக்காக கொடுத்தான்.
ஆஹா! இதோடைய அனுபவங்கள் சொல்லுங்கய்யா. இந்த பாட்டு நீங்க
ஆ இந்த பாட்டும் இது வந்து மீனவர்களுக்காக பா மீனவர்களை பாராட்டி பாடிய பாட்டு இல்லையா?
லாஸ்ட் டைம் நீங்க மீனு குடுத்தாங்கன்னு சொன்னீங்கல்ல?
ஆ போன இதில் நான் பாடி மீன் கொடுத்தாங்கன்னு சொன்னேன்ல, அது மாதிரி
ஆ. ம். ம்.
மீனவர்கள் குப்பத்தில் எல்லாம் இந்த பாட்டு கட்டாயம் பாடுவேன்.
ம். ம்.
இந்த பாட்டு வந்து தரைமேல் பெருக்கத்தெல்லாம் விரும்பி கேட்பாங்க.
ம், ம், ம். ம்.
ஏன்னா அவங்க பாட்டு இல்லையா, அதனால் இந்த பாட்டு பாடும்போது நல்ல பாராட்டு கிடைக்கும், பரிசுகள் கிடைக்கும், நல்ல கிளாப்ஸ் கிடைக்கும், சந்தோஷமாக இருக்கும் மனசுக்கு.
ஆமா. ம். சூப்பர். இதுல உங்களுக்கு மறக்க முடியாத பரிசுன்னா என்னது?
ஏற்கனவே சொன்னேன், ஒரு பெரிய மீன், ஒரு பெரிய மீன் கிடையாது.
அந்த மீனு. அந்த மீன்.
இல்லை, மீனவர் மீனவர்கள்லாம் வந்து ரொம்ப பெரியவங்கம்மா.
ஆ. ஆமா.
ஏன்னா நம்ம வந்து எப்பேற்பட்ட வேலைக்கு போனாலும் சரி, காலையில் எட்டு மணிக்கு போனால் சாயந்தரம் அஞ்சு மணிக்கு வீட்டுக்கு வந்துடும்ல நிச்சயம்.
ம். ம். ஆமா, ஆமா.
எட்டு மணிக்கு போனால் வேலைக்கு வந்து அஞ்சு மணி.
ஆமா, ஆமா. கண்டிப்பா.
அவங்க போ அப்போ அப்படி கிடையாது.
ஆ.
கடலுக்குள்ளே போனாங்கன்னா ரெண்டு மூணு நாள் நல்ல தூரம், ஒரு கிலோமீட்டரு ரெண்டு கிலோமீட்டர் தூரம் போய் மீன் பிடிச்சிட்டு வர்றாங்கல்ல.
ம், ம்.
அப்போ திடீர்னு புயல் வந்துடும், காற்று வந்துடும், பெரிய மழை வந்துடும், படகு ஆடிக்கடி ஏதாவது பிரச்சனை ஆகிடுச்சுன்னா லைஃபே போயிடும் இல்லையா?
ஆமா. ம். ஆமா.
ஸோ அவங்க லைஃப் வந்து ரொம்ப கஷ்டமான லைஃப், கஷ்டமான ஜீவி ஜீவனம்.
ம். ம், ம், ம்.
அதனால் எப்போவுமே அவங்க மேலே எனக்கு ஒரு தனி மரியாதை உண்டு.
கண்டிப்பா, கண்டிப்பா.
உயிரை கொடுத்து வேலை செய்கிறாங்க, வாங்கிட்டு வந்து நமக்கு கொடுக்குறாங்கல்ல.
சரி. ம், ம்.
அதனால மீன் வாங்கும்போது ரொம்ப பேரம் பேசாதீங்க.
<laughs>
அவன் ஐநூறுரூவா சொன்னால் முந்நூறுரூவா கொடுக்குறேன் நானூறுரூவா கொடுக்குறேன்னு கேட்காதீங்க.
கேட்கக்கூடாது.
ஏன்னா உயிரை பணைய வச்சு கடலுக்குள்ளே போய் கொண்டு வராங்க.
கண்டிப்பாங்க ஐயா.
அவங்கள கும்பிட்டு வாங்கணும். அது கரெக்டா?
கண்டிப்பா, கண்டிப்பா. இதுக்கப்புறம் யாரும் மீன் நான் நானே மீன் வாங்க போனா கூட கண்டிப்பா
நான் சொல்கிறது கரெக்டா? ஏன்னா லைஃப்பை பணைய வச்சு சம்பாதிக்கிறாங்க அவங்க.
கண்டிப்பா.
ஒருத்தர் தான்
ஆமா. நிச்சயமா. அவங்க அப்போ
கஷ்டப்பட்டு வேலை செய்யுதுங்கிறது விஷயம். நான் போகிறேன் பகல் ஃபுல்லாக மாடாக உழைச்சேன்பாங்க.
ம்.
நீ மாடாக உழைச்சி சாயந்தரம் வீட்டுக்கு வந்துடுற இல்லை.
ஆமா.
அவங்க அப்படி இல்லை. அவங்க திரும்பி வராங்களான்னு தெரியாது. அவங்க மனைவிமார்கள்லாம் அந்த கரையில் நின்று அடி பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. ஹஸ்பண்ட் வருவாரா வருவாரா வருவான்னு.
ஆமா.
அது எவ்வளோ பெரிய கொடுமை இல்லை.
கண்டிப்பா ஐயா. அது உசுர பணயம் வச்சு.
அதனால் அவங்களும் சரி, விவசாயிகளும் சரி, கையெடுத்து கும்பிடணும்.
கண்டிப்பா. இனிமே நானே மீன் வாங்க போனா வேற பேசாம நீங்க என்ன சொல்றீங்களோ அதையே நான் குடுத்துடுறேன். குடுத்துட்டு நான் வாங்கிட்டு வந்துடுறேங்க ஐயா.
அவ்வளோதான்.
திருமகள் டிவியை லைக் செய்து உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்வதுடன் சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள்.